இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Pudhukottai நகராட்சியுடன் திருமலை ராய சமுத்திரம் ஊராட்சியை மாநகராட்சியாக இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு சில நாட்களுக்கு முன்பு Pudhukottai நகராட்சியுடன் பதினோரு ஊராட்சிகளை இணைத்து புதுக்கோட்டையை மாநகராட்சியாக தரம் உயர்த்தி அரசாணை வெளியிட்டது. இதற்கு நகராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்திருந்தனர். இருப்பினும் பல ஊராட்சிகள் மாநகராட்சியோடு இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. குறிப்பாக Pudhukottai மாவட்டம் திருமலைராய சமுத்திரம், திருக்கட்டளை, தேக்காட்டூர் உள்ளிட்ட ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் மாநகராட்சியோடு ஊராட்சிகள் இணைக்கப்பட்டால் நூறு நாள் வேலை திட்டம் பறிபோகும் நிலை ஏற்படும். வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் வரி உள்ளிட்ட வரிகள் உயர்த்தப்படும். இது பொருளாதார ரீதியாக பின்னடைவில் இருக்கும் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே இந்த ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருந்தனர். இந்நிலையில் திருமலை ராய சமுத்திரம் ஊராட்சி பகுதி மக்கள் மேட்டுப்பட்டியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட முன்னூறு பேர் மாநகராட்சியோடு இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர். காவல்துறையினர் அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர்.